அனைவருக்கும் வணக்கம். Welcome back to NandaViews. நம்ம எல்லாரும் தினமும் அரிசியிலிருந்து கிடைக்கிற இட்லி தோசை மட்டும் சாப்பிட்ருக்குறோம். இதனால தான் சுகர் போன்ற பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கணுன்னா நம்ம இந்த மாதிரியான வாரத்தில் 3 நாள் 4 நாளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கம்பு, ராகி, திணை, சாமை, ரெட் ரைஸ் போன்ற உணவு வகைகளை நாம் உண்ணும் பொழுது நமக்கு உடல் வலிமையும் இது சம்பந்தமான நோய்களிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்காது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு வச்சு கம்மஞ்சோறு எப்படி செய்கிறங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு கப் அளவு உடைச்ச கம்பு எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி சுத்தமாக க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ண அந்த கம்பை நம்ம குக்கரில் மாற்றி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு ஒரு கப் கம்பு அரிசிக்கு நம்ம 2 கப் தண்ணி சேர்த்துறோம். அதே கப்பில் 2 கப் தண்ணி சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கரில் வச்சு 3 விசில் வர வரைக்கும் வைக்கிறோம். 3 விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். இப்போது நமக்கு கம்மஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்ற அளவுக்கு. இது கூட துவரம்பருப்பு, பச்சை பயிறு, இந்த மாதிரியான பருப்பு வகைகளை சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் உடலுக்கு ஹை புரோட்டீன் உள்ள உணவும் நமக்கு கிடைக்கிது. இது எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து NandaViews channel பாருங்கள். அனைவருக்கும் நன்றி.